Good morning sir.
Good morning
Sir, நீங்க என்ன படம் எடுக்கிறீங்க?
படமா?
ஆமா சார், இங்க வர்றவங்க எல்லாம் சினிமா படம் எடுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு தான் சார் வர்றாங்க.
அப்படியா?
அப்புறம் சார்?
அப்புறம்
அதை ஏன் கேக்குறீங்க? எக்க கேடு, ஒரே குடியும் கூத்தும். என்ன சார் அப்படி பாக்குறீங்க? நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா?
அப்படி இல்லை, நீ ரொம்ப நல்லவன்.
சார், இந்த ஹோட்டல்லையே முத முதலா நல்லவங்களா உங்களை தான் நான் பாக்குறேன். நீங்க வந்து 2 நாள் ஆகியும்.
அடடே, டைம் ஆயிடுச்சே.
சாருக்கு என்ன வேலை?
ஒரு கம்பெனில நியூ அப்பாயின்ட்மெண்ட்.
சார், இது விற்கிறது இல்ல, டைப்ரைட்டர் சொன்னேன். விற்கிற பொருள் அந்த பக்கம் இருக்கு.
ஓ சாரி,
புடவை விற்கிற கடை இது இல்ல சார்.
நான் எதையும் வாங்க வரல.
அப்ப வேடிக்கை பார்க்க வந்தீங்களா? ஒரு ரவுண்டு பார்த்துட்டு போயிருங்க.
உன் முதலாளி பார்க்கணும்பா.
அடே வேலை விஷயமாவா?
அவர் தான் வர சொன்னார்.
ஏன் சார் உங்களுக்கு வேற நல்ல இடம் கிடைக்கலையா? வாங்க. நாங்க ஏன்டா இங்க வேலைக்கு வந்து சேர்ந்தோம்னு நினைக்கிறோம். நீங்க என்னடா வேலைக்கு சேரும் போதே இந்த லட்சணம். சார், முதலாளி ரூமு அங்க இருக்கு, வாங்க.
Good morning sir.
Good morning. பாப்பா கண்ணா, உட்கார்.
பரவாயில்ல சார்.
உன்னை நேற்று எதிர்பார்த்தேன்.
நேற்றுக்கு நாள் நல்லா இல்லை, அதனால இன்னைக்கு.
குட். உன்னை பத்தி உங்க சித்தப்பா எழுதியிருக்கிறார். உனக்கு இருக்கிற வசதிக்கு நீ வேலை பார்க்கணுன்ற அவசியமே இல்லையே.
உழைச்சி வாழணுங்கிற கொள்கையுடையவனா.
சாமர்த்தியமா பேசுற,
வேலையும் புத்திசாலித்தனமா செய்வேன் சார்.
Very good. கம்பெனியுடைய வளர்ச்சியிலையும் முன்னேற்றத்திலையும் எப்பவும் அக்கறையோடு இருக்கணும்.
Yes sir.
Company. இவர் தான் கண்ணன், புதிய மேனேஜர். இவர் அப்துல் கரீம், ரொம்ப நேர்மையான பையன், தொழிலாளர் தலைவர். கூட்டத்துல பேசும்போது என்ன திட்ட ஆரம்பிச்சா பிச்சு உதறி விடுவார். <laughs> அவர் மிஸ்டர் மோகன்.
வணக்கம்.
இவர் ராமநாதையர் அக்கௌண்டன்ட், ரொம்ப நல்லவர், நாணயஸ்தர். புது மேனேஜர் கண்ணன்.
நமஸ்காரம் சார்.
இது மிஸ் வசந்தா, ஆபீஸ் டைபிஸ்ட், ரொம்ப இன்டெலிஜென்ட், சுறுசுறுப்பான பொண்ணு.
ஆமா, பெண்கள் எப்பவுமே சுறுசுறுப்பு.
டைப் பண்ணிட்டியா? புது மேனேஜர் கண்ணன் கிட்ட அந்த மேட்டர் அனுப்பிச்சு.
கண்ணா, இனிமே இதுதான் உன்னுடைய ரூம். என்னடா ஆடுது இந்த கள்ள மாதிரி முடிச்சிட்டு இருக்கிற? ஃபைல்லாம் கொண்டு போய் புது மேனேஜர் ரூம்ல வை.
சார், என் பேரு சார். என்ன நினைக்காதவங்க, என்ன தேடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. சுருக்கமா சொன்னா இந்த ஆபீஸ்க்கு அஸ்திவாரமே நான் தான்.
ரொம்ப பொறுப்பான பதவி.
இப்பதான் வந்தீங்க, உங்களுக்கு தெரியுது, முதலாளிக்கு தெரியுதா சார்? எல்லாரையும் அறிமுகம் பண்ணி வச்சாரு. இந்த அஸ்திவாரத்தை அறிமுகம் பண்ணாரா?
ஏதோ ஞாபகம் முறையா விட்டு போயிருக்கும் வீடு.
எல்லாம் நான் பெருசா எடுத்துக்கிறது இல்ல சார். நீங்க உட்காருங்க, உட்காருங்க. யாரு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல.
கங்க்ராச்சுலேஷன் சார். நான் ஒரு புரோக்கர். அடையாறுல இருந்து அமைஞ்சிக்கிற வரைக்கும் என் ஏரியா. உங்களுக்கு என்ன டைப்ல எவ்வளவு ரேட்ல வேணும்னு சொல்லுங்க, டப்புன்னு புடி.
பகவான்
சார், நான் ஹவுஸ் புரோக்கர். அத சைடு பிசினஸா வச்சிருக்கிறேன். முதலாளி கொடுக்கிற சம்பளம் பத்தல, என்ன பண்றது?
வீடு தேவைப்படும் போது சொல்றேன்.
இப்ப எங்க சார் தங்கி இருக்கிறீங்க?
மாயபவன்ல.
மாயபவனா? சார், நீங்க கல்யாணம் ஆகாதவர், கட்ட பிரம்மச்சாரின்னு நம்புறேன். உடனே காலி பண்ணிடுங்க, அங்க இருந்தா டேஞ்சர்.
என்ன டேஞ்சர்?
நான் சொன்னதை கேட்டு சந்தேகப்பட்டீங்களே, அந்த மாதிரி ராத்திரி நேரத்துல மோகினி பிசாசெல்லாம் நடமாடு சார்.
எந்த மோகினி வந்தாலும் என்கிட்ட ஒண்ணும் நடக்காது.
இது யார?
பகவான், இதுக்கு முன்னாடி இந்த சீட்ல யார் இருந்தாங்க?
மிஸ்டர் வாசு.
இப்போ அவர் எங்க இருக்காரு?
ஜெயில.
ஏமா, இந்த மாசத்தோட வாடகை பாக்கி 2 மாசம் ஆகுது. எப்படி தர போறீங்களா இல்ல தவணை தான் சொல்ல போறீங்களா?
தவணை கேட்டு பழக்கப்பட்டவ இல்லையானா? ஏதோ எனக்கு இப்படி ஒரு கஷ்டம்.
ஏன் கஷ்டத்தையும் கொஞ்சம் பார்க்க வேண்டாமா?
என் புள்ள எப்படியும் சீக்கிரம் வந்துடுவான். முதல்ல உங்க பணத்தை தந்துடு.
உங்களை பார்க்க பாவமா தான் இருக்கு. கையில கழுத்துல கிடக்கிறது கூட வித்துட்டீங்களே. இப்படி உங்களை தனியா விட்டுட்டு உங்க பையன் எங்கதான் போயிட்டாரு?
வர்ற வருமானம் பத்தலையா, வாரி கொட்டணும்னு போனான். மானம் போயிடுமேங்கிறத மறந்துட்டு.
மானம் போகிறதும் போகாம இருக்கிறதும் உங்க கையில தான் இருக்கு. வேணும்னா உங்களுக்காக 4 நாள் தவணை தர்றேன்.
இன்னும் 2 நாள்ல உன் பணம் தரேன்.
வாசு, இன்னைக்கு விடுதலாகி வருவேன்னு தெரியாதப்பா.
நீங்க இப்படி கஷ்டத்துல இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாதுமா.
நான் கஷ்டப்படவே பிறந்த ஜென்மந்தான். நான் வாழ்றதே உனக்காக அப்பா. இனிமேலாவது நல்லவனா நடந்துக்க.
ஏம்மா, நீங்க நல்லவங்க தானே? நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க?
அது என் விதி.
இல்லம்மா, உங்களுக்கு வாழ தெரியல. நல்லவங்களா இருந்தா மட்டும் போதாது, பணம் சேர்க்க புத்திசாலித்தனமும் வேணும்.
அதுக்காகத்தான் கள்ள வியாபாரம் செய்றியா?
பணம் சேர்க்க அதுவும் ஒரு வழி. நான் மட்டும் இல்ல, எல்லாருமே.
மத்தவங்களை பத்தி கவலை இல்லை. என் புள்ள நீதியா நேர்மையா நடக்கணும்.
நீதி நேர்மை
வாசு, முதலாளி கிட்ட போ, மன்னிப்பு கேளு. மறுபடியும் நிச்சயம் உனக்கு அந்த வேலை கிடைச்சிடும்.
கேட்கத்தான் போறேன்.
அடடே வாசுவா,
மறந்து போச்சுங்களா?
ஒரு வருஷம் ஆச்சு இல்லையா? நீ ஆள் மாறித்தான் போயிருக்கிற.
ஆள் மட்டும் இல்லை, மனசும்.
நிக்கிறிய, உட்கார்,
உட்கார வரல,
பார்த்துட்டு போவோம் இல்லையா?
வேலை கேட்டு வந்திருக்கேன்.
வேலையா? அன்னைக்கே உன் கணக்கு தீர்த்து உனக்கு சேர வேண்டிய பாக்கி உங்க அம்மா விட்டு கொடுத்தப்பா.
மறுபடியும் திருந்தி வாழணுங்கிற முடிவோட வந்திருக்கேன்.
உனக்கு மறுபடியும் வேலையா? I'm sorry, அந்த இடத்துல வேற ஆளை வேலைக்கு வச்சுட்டப்பா.
வேலை கொடுக்க முடியுமா முடியாதா?
நீ இன்னும் திருந்தலையே நினைச்சு நான் வருத்தப்படுறேன்.
உங்க அனுதாபம் எனக்கு தேவையில்லை.
கண்ணா, கண்ணா, அவனை ஒண்ணு செய்யாத, விட்டு விடு கண்ணா, விடு. வாசு, இனிமேலாவது உழைப்பே ஊதியம்ன்ற நல்ல எண்ணத்தோட உங்க அம்மாவை காப்பாத்துப்போம். போப்பா.
கத்தியை காட்டுறதுக்கு போய் கருணை காட்டுறீங்களே.
அவனை திரும்ப ஜெயிலுக்கு அனுப்புனா அவங்க அம்மா தாங்க மாட்டான். சிறு வயசுலயே நீ தாயை இழந்துட்ட, அதனால தாய் அன்பு பத்தி உனக்கு தெரியாது. அவங்க அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அவனை ஆளாக்குனான். ஆனா இவனோ வரவுக்கு மீறின செலவு பண்ணான். தேவைகள் அதிகமான போது திருடுனான். இப்ப என் கவலையெல்லாம் அவன் மறுபடியும் திருடாம இருக்கணுமேனு தான்.
உன் பங்கு எடுத்துக்க.
என்ன பாக்குற? செய்யறதோ மோசடி, அதுலயும் நாணயமா நடந்துக்கிறோம்.
இது நாணயம் இல்லை, நப்பாசை. மறுபடியும் உங்க வலையில இழுக்க நீங்க செய்யற சூழ்ச்சி.
வாசு, என்ன சொல்ற?
விசுவாசமே இல்லாதவங்கன்னு சொல்றேன். உங்க யாரையும் காட்டி கொடுக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் ஜெயிலுக்கு போனேன்.
அந்த நன்றிக்காகத்தான் உன் பங்கை பத்திரமா திருப்பி தரேன்.
நன்றியா? என்ன கண்டவன் ஏற்பட்ட நடுக்கம். ஏண்டா கத்துற? உண்மையிலேயே நன்றி உணர்ச்சி இருந்திருந்தா நான் ஜெயில இருந்தப்ப இந்த பணத்தை எங்க அம்மா கிட்ட கொடுத்துருக்கணும்.
அத சொல்றியா வாசு? நீ உள்ள இருந்தப்போ நானே உங்க அம்மா போய் பார்த்தேன், பணமும் கொடுத்தேன். ஆனா அவங்க என்ன உதைக்காதுதான் பாக்கி. இன்னொரு தடவை இந்த வீட்டு வாசப்படியை மிதிச்சேன்னா உன்னை போலீஸ்ல ஒப்படைச்சிருவேன்னு சொன்னாங்க.
அப்படியா சொன்னாங்க? இனிமே அவங்களுக்கு பிடிக்காத வேலையை நான் செய்ய போறதில்லை.
என்னது
மறுபடியும் நான் ஜெயிலுக்கு போக ஆசைப்படலை.
வாசு, மோசடி பண்றவங்க எல்லாம் ஜெயிலுக்கு தான் போகணும்னா இந்த உலகத்துல முக்கால் பாகம் ஜெயிலா தான் இருக்கும்.
வாசு, என்னைக்கோ வரப்போற சாவுக்காக பயந்து மனுஷன் வாழாம இருந்துட முடியுமா?
உங்க அம்மா சொன்னபடியே நீ வாழ நினைக்கலாம், ஆனா நீ ஜெயிலுக்கு போன.
சிறை பறவைன்னு உனக்கு முத்திரை குத்தியாச்சு.
ஊரறிய ஜெயிலுக்கு போன உனக்கு எவன் வேலை தருவான்?
பற்றாக்குறை வாழ்க்கை வேணுமா இல்ல பணக்கார வாழ்க்கை வேணுமா?
வாசு, நாங்க தான் வேணும்னா பணத்தை எடுத்துக்கோ, இல்ல பெத்தவதான் வேணும்னா சத்தம் போடாம போயிடு.
சார், பக்கத்துல ஒரு நல்ல வீடு இருக்கு.
போது, நீ வீடு பார்த்த லட்சணம்.
என்ன பகவான், சாருக்கு வீடு படிஞ்சுதா? சார் யாரு?
இவர் எங்க ஆபீஸ் மேனேஜர், பேச்சுலர். ஒரு அருமையான வீடு காமிச்சேன், பிடிக்கல.
சார், நான் கல்யாண புரோக்கர். கைவசம் 2 ஜாதகம் இருக்கு. ஒன்னு MA, ஒன்னு BA.
முதல்ல இருக்கிறதுக்கு வீடு கிடைக்கட்டுமியா? சார் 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 சார், பக்கத்துல ஒரு வீடு, நம்பர் 5, ஃப்ரண்ட் போர்ஷன் காலி. நம்ம எப்ப வேணாலும் போலாம், எப்ப வேணாலும் வரலாம்.
அட இரியா, இன்னொரு ஜாதகம் இருக்கு. சுத்தமா 1 லட்சம் தேரும், ஒரே பொண்ணு, வேலை வச்சு ஒண்ணும் செய்ய வேணாம். வீட்டோட ஆம்பளைன்னு இருந்தா போதும்.
அது இருக்கட்டும்யா. மயிலாப்பூர் குளத்துக்கு பக்கத்துல ஒரு அருமையான வீடு, பக்கத்திலேயே ஹோட்டல். சாப்பாடு பிடிக்கலைன்னா வீட்டுக்கார வீட்டிலேயே சாப்பிடலாம்.
வீடாயா கிடைக்காது?
யோ, பொண்ணாயா கிடைக்காது.
அட வசதியான பொண்ணு கிடைக்குமா?
யோ, வசதியான வீடு கிடைக்காது சார். என்ன நாமளா பேசிட்டு இருக்கோம்? சார் எங்க? Sir sir
Good evening.
Sorry sir, நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருந்துட்டேன்.
இரியா. ஆமா, அத போகுது, அது நம்ம ஆபீஸ் ஜனம் வந்தா தானே?
அதேதான் சார்,
ஆமா, என்ன பாத்துட்டியா பேசாம போறா?
வேற ஒண்ணும் இல்ல. உங்க மேல
நிஜமாவா?
நான் பாத்துக்கிட்டு தானே இருக்கிறேன். நீங்க வேலைக்கு வர்றதுக்கு முன்னால அந்த பொண்ணு தலையில பூ வச்சு நான் பார்த்ததே இல்லை. நீங்க வேலைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான். சார் சார், எங்க போறீங்க?
அவ வீட்டை தெரிஞ்சுக்க
முதல்ல அவங்க அப்பாவை தெரிஞ்சுங்க.
தேவையில்லை.
அவரை நீங்க அவசியம் தெரிஞ்சுக்கணும்.
அவர் இல்லாம எப்படி?
அவரு பேச மாட்டாரு, காலோ கையோ வாங்கிடுவாரு.
ஆஹா,
சார்
இந்த பக்கம்.
கைய கால முறிச்சு தூரப்பட்டுருவேன். பேசாத.
ஏங்க அவரை போட்டு இப்படி எடுத்துக்கிட்டு வர்றீங்க?
இந்தாடி, நீ எப்படி பேசுறது? பயமுடி உட்காருடா.
நிர்மலா, ஒரு முக்கியமான கல்யாண வேலையா அவசரமா போய்கிட்டு இருக்கேன். உன் புருஷன் விட மாட்டேங்கிறான். நீயாவது கொஞ்சம் சொல்லப்படாது.
ஏங்க இந்த வீட்டுல அவர் வார்த்தைக்கு மறு வார்த்தை உண்டா? பாவங்க, அவர் குழப்ப ஏன் கெடுக்குறீங்க? விட்டுருங்க.
பேசாதடி. ஏண்டி நிக்கிற? போய் காப்பி கொண்டு வா. இன்னைக்கு இவன் என் கூட காப்பி சாப்பிட்டு தான் போறான். ஆபீஸ்ல வேலை செய்தவனாச்சே, ஒரு கப் காபி கொடுக்கலான்னு நினைச்சா.
பர்சு காலி தானே? கொண்டு போன பணத்தையெல்லாம் சீட்டாட்டத்துல தோத்தாச்சா?
உனக்கு ஜோசியம் தெரியுமாம்மா?
வாய் மூடுங்க. நீங்க யாரையாவது இழுத்துட்டு வரும்போது எனக்கு தெரியுமே, ஏதோ பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னு. தப்பு பண்ணிட வேண்டியது, யாரையாவது இழுத்துட்டு வந்துட வேண்டியது. ஏன்னா நான் 4 பேருக்கு மத்தியில எதிர்த்து பேச மாட்டேங்கிற தைரியம்.
உன் பேச்சுக்கு பயந்துதானமா நான் கிளப்புக்கே போறேன்.
ரொம்ப தான் பயந்தவர். பயந்தவர் அந்த பணம் வச்சு சீட்டாடுவீங்களா?
நிர்மலா, நான் ஆபீஸ்ல ஓயாம உழைச்சிக்கிட்டு இருந்தவன். இப்ப ரிட்டையர் ஆகி 3 வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்னு உனக்கு.
அதுக்கு தான் சொல்றது, வீட்டுல 2 சின்னஞ்சிறுசுங்க இருக்கணும்னு.
நமக்கு ஏதுமா அந்த பாக்கியம் இனிமே?
ஐயோ வெக்கமல்ல, வயசுக்கு வந்து பொண்ணு வேலைக்கு போறாளே, அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பாக்கணுமேனு சொன்னா.
ஓ, இந்த ஐடியா இல்லையா? கல்யாண பேச்சு எடுத்தா தான் உன் மக தட்டி கழிக்கிறாள.
வேலைக்கு போறவ அவன் மனசுல என்ன இருக்கும் அதையும் தெரிஞ்சுக்கிட்டு.
நிறுத்தி. என் பொண்ணு கண்ணடி பத்திரமாத்து தங்கம், ஜாக்கிரதை.
என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க?
அவருக்கு அப்பாவா இருக்கிறது பிடிக்கலையா, தாத்தா ஆகணுங்கிறாரு.
என்னம்மா சொல்ற?
உனக்கு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து வச்சிருக்காராம், சீக்கிரம் கல்யாணம் பண்ணணுமா.
அப்பா உங்க இஷ்டமா? என்ன கேட்க வேண்டாமா?
அதேதான் நினைச்சு.
ஏமா உன் மனசுல யாரையாவது நினைச்சிருக்கியா? அதையாவது சொல்லு, அந்த பையனே பார்த்து முடிச்சு வைப்பாரு.
யார பத்தி நான் நினைக்கல.
வேலைக்கு போறவளாச்சே, அவன் மனசுல காதல் கதல் ஏதாவது இருக்குமோ? சந்தேகம் வந்துருச்சு அவருக்கு.
நிர்மலா,
நிர்மலா நிர்மலா சொல்றதையும் சொல்லிவிட்டு நான் அப்பவே சொன்னேன்டி, என் பொண்ணு என்ன மாதிரியே பத்திரமாத்து தங்கம்னு.
நீ சொன்ன.
அப்பா என்ன பத்தி இப்படி எல்லாமே நினைச்சிட்டு இருக்கீங்க. போங்கப்பா. பொண்ணு வேலைக்கு போயிடக்கூடாதே. மத்தவங்க தப்பா நினைக்கிறது உலக வழக்கம். ஆனா இங்கே பெத்தவங்களே தப்பா நினைக்கிறாங்களே.